Parasarar online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
உங்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவானகம் ஹரியோ தளபதி நாகராஜ் அவர்களுக்கும் வணக்கங்கள். அதாவது ஒன்பதில் குரு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தில் காலபுருஷ பாக்கியாதிபதி இருப்பது விசேஷமான ஒரு விஷயம். பொதுவாக அது சுபகிரகமாக வருவதால் சுபகிரகம் திருகோணம் ஏறுவனும் ஏற வேண்டும் என்பதும் சரிதான். ஆனால் சனி கர்மஸ்தானத்திற்கு அதிபதி, அந்த கர்மஸ்தானத்திற்கும் அதிபதி அவன்தான், கர்ம காரகனும் அவன்தான், கர்மாதிகாரி என்ற ஈஸ்வர பட்டம் பெற்றவனும் இந்த சனி பகவான் தான். ஸோ அந்த சனியை பொறுத்தவரை கர்மத்தின் விளைவுகளை மட்டுமே கணக்கில் கொள்வார். இப்ப ஒன்பதாம் இடத்த ஒரு பாபகிரகம் இருக்கு வச்சுக்கோங்க, சனியோ ராகுவோ கேதுவோ எந்த கிரகம் இருந்தாலும் நாள் பூராம் ஆன்மீகம் பேசினாலும் வாழ்க்கை ஒரு முறையாவது அன்னைக்கு வந்து நடப்பையா சாமியாவது சாத்தானாவதுங்கிற வார்த்தை அவங்க வாயிலிருந்து வந்துடும். நான் நிறைய பார்த்துருந்தேன். நல்ல பக்திமான், சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, கோவில் குளங்களுக்கு போவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா கடைசியில படுக்கிறதுக்கு புதுரா ஏதாவது ஒரு பேசிருக்கும் புதுசா பேசுனா அந்த போயா சாமியை நானே எவனோ பண்ணி பார்த்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தை அவங்க வந்துடும். இது வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய பாப கிரகங்களின் ஒரு தன்மை. அப்ப சனி அங்கே இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த குரு என்ற தன்மைக்கு வந்து சற்று அவர் கொஞ்சம் பிரேக் போடுவார். அதுல நிறைய க கதைகள்லாம் இருக்கு இந்த விஷயத்துல வந்து. சனிக்கும் செவ்வாய்க்கும் யுத்தம் நடந்ததுக்கெல்லாம் ஒரு காரணங்க. சனிக்கும் சூரியனுக்குமே யுத்தம் நடந்திருக்கு. ஆஹ் ஒரு பக்கம் சனியும் சுக்கிரனும் நிற்கிறாங்க, ஒரு பக்கம் சூரியன் செவ்வாய் சந்திரன் குரு எல்லாம் நிற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புராண கதைகள் இருக்கு. நான் சந்தர்ப்பம் வரும்போது அந்த கதைகள்லாம் சொல்றேன். நான் வந்து ஆஹ் அதனால வந்து அதுல ஜோதிடத்துக்கு என்ன லாபம், ஜோதிடத்தில் இதில் புரிந்து கொண்ட விஷயம் என்பதையும் நான் விரிவமாக சொல்றேன் அந்த கதையை ஒன்று கொஞ்சம் நேரம் இல்லை. அதனால அந்த பாபகிரகங்கள் இருந்தால் அந்த தன்மை வந்து அவங்களுக்கு வந்துடும். அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு ஒரு வெறுப்புணர்ச்சி, ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு ஆத்திரம், ஒரு கோபம், இவை எல்லாமே வந்துவிடும். ஆஹ் இத சரி நான் அந்த கதையை எப்பவுமே சொல்லிடுறேன், அதுதான் சால சிறந்தது, நல்லா இருக்கும். சனி பகவான் வந்து ஆஹ் சிவனை நினைத்து, அதாவது துர்வாச முனிவரின் அருளை பருளை அறிவுரைப்படி காசியில் வந்து மிகப்பெரிய ஒரு தவம் செய்வதற்கு போயிடுறார். ஏன்னு கேட்டா ஆஹ் இவருக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல இதைகள்லாம் சேவைகள்லாம் பண்ணி துர்வாசன் அருளை பெற்ற பிறகு துர்வாசனிடம் நான் பரபிரம்மத்தை தரிசிக்க வேண்டும், அந்த ஆசை நிறைவேற்றுங்கள் குருவேன்னு கேட்கும்போது, பரபிரம்மத்தை த தரிசிக்க வைக்கும் அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாதுப்பா, அதை நீ வந்து காசியில போய் தவம் இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. இந்த காசிங்கிற கஷேத்திரமே பிரபஞ்சத்துக்கு மேலே இருந்து பார்த்தா திரிசூல வடிவத்துல இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம வந்து அது ஏதாவது விஞ்ஞானிகள் தான் சொல்லணும், ஆனா சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஆன்மீகம் ஆச்சு அது.
திரிசூலம் இருந்தா சொல்ல மாட்டாங்க. இந்த காசி சேத்திரமே திரிசூல வடிவத்துல இருக்குமாங்க. இப்ப ராமேஸ்வரத்துக்கு நீங்க எப்படி மேல இருந்து ஹெலிகாப்டர் இருந்து பார்த்தா இந்த ராமேஸ்வரம் அந்த எட்ஜ், இது தனுஷ்கோடி எட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த தனுஷ்கோடி எட்ஜ் வந்து சிவ சிவலிங்கம் மாதிரி இருக்கும், சிவலிங்கம் ஆவுடை மாதிரி இருக்கும். அது பல படங்கள்லாம் போட்டோ பிடிச்சி போட்டுட்டாங்க, பார்த்துருக்கோம். அதே மாதிரி காசி சேத்திரம் வந்து திரிசூலம் மாதிரி இருக்கும். ஆகையால் தான் காசியில் சென்று தவம் இருந்தால் அதற்கு பல கோடி புண்ணியம் உண்டு என்று சொல்வார்கள். அந்த இடத்துல வந்து பண்ணும்போது கந்தர்வ ராஜாவின் மகளான தாமினி என்கின்ற பெண் வந்து இவர் மீது, அதாவது சனியின் மீது மையல் கொண்டு சனியை அடைய வேண்டும் என்று அந்த யாகம் புரிகிற இடத்துல வந்து அவருக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறார், பணிவிடை. ஆனா இவருக்கு தெரியாது, சனி பகவானுக்கே தெரியாம பல வருஷக்கணக்கிலா சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பல வருஷங்களா சேவை பண்ணிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவருக்கு வந்து பரபிரம்ம தரிசனம் கிடைச்சது. முதல்ல பிரம்மா வர்றாரு, அப்புறம் விஷ்ணு வர்றாரு, அப்புறம் சிவன் வர்றாங்க. எதுலையுமே நான் முழுமை அடையலை, எனக்கு பரபிரம்ம தரிசனம் சொல்லணும் அப்படின்னு தான் எல்லாரும் சேர்ந்து அவனை பரபிரம்ம தரிசனத்தை சந்திக்க தரிசிக்க விடுறாங்க, வைக்க வைக்கிறாங்க. அதுல அவர் முழுமை அடைஞ்சிடறார். முழுமை அடைஞ்ச உடனே தாமினிங்கிற பெண் என்ன செய்யறாங்கன்னா, அங்கே நிறைய பக்தர்கள் அங்கே இருந்தா கூடி நிற்கிறாங்க. ஏன்னா இவர் தவம் புரியும் போது இவர் உடம்புல ஏற்படக்கூடிய ஒளியினால நொண்டி நடக்க ஆரம்பிச்சிடறான், வாய் பேசாதவன் பேச ஆரம்பிச்சிடுறான், பார்வை இல்லாதவன் நல்லா பார்க்க ஆரம்பிச்சிடறான். இந்த மாதிரி பல இந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டு போய் சனி பகவானுக்கு வந்து இதை சிஷ்யர்கள் ஆயிடுறாங்க, பக்தர்கள் ஆயிடுறாங்க. ஒரு உலகத்திலேயே நாம சனியை வந்து பல விஷயங்களை தோஷங்களா சொல்றோம். ஆனா உண்மையிலேயே ஒரு நல்லது நடக்கும்னா சனி பகவான் அருளோட கண்டிப்பா நல்லது நடக்காது. சனி பகவான் பரிபூர்ண அருள் கடாட்சம் வேண்டும், அப்புறம் தான் அந்த நல்ல காரியங்கள் நடக்கும். இப்படி இருக்கும்போது அந்த தாமினிங்கிற என்ன சொல்றா அப்படின்னா, நான் என் சேவையில் பரிபூர்ணம் அடைந்து விட்டேன், என் காதலில் நான் வெற்றி பெற வேண்டாம், தாங்கள் என்னை தேடி வர வேண்டும் சொல்லி மனசுலேயே பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறான். அங்கிருந்து போயிட்டு வேற ஒரு இடத்துல இருந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறான். தவம் பண்ண போது என்ன மந்திரம் சொல்ல என்ன சொல்ல எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது உட்காந்து ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறார். சொல்லிடும்போது தவளை அவளை அறியாம வந்து ஒரு பீஜா மந்திரம் வாயில உற்பத்தி ஆகுது. ஓம் பிராம் பிரௌம் பிரீம் சஹ சனீஸ்வராய நமக என்று அது பீஜா மந்திரமாக சிவபெருமானால் அங்கீகரிக்கப்படுகிறது. அப்போ அந்த இதை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, இந்திரன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, சனி பகவான் மேலுக்கு மேல் சக்திக்கு மேல் சக்தி அடைஞ்சிக்கிட்டே போறாரு. ஏன்னா சனி பகவான் சனி பகவான் ஏற்கனவே வந்து என்னோட படைத்தளபதியா இருக்கணும்னு சொல்லி சனி பகவான் தேவேந்திரன் கேட்கும்போது சனி பகவான் மறுத்து விடுகிறார். நான் யார்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் இருக்க முடியாது, ஏன்னா கர்மத்தின் பலனை நான் கொடுத்து ஆகணும், எல்லாருக்குமே கொடுத்தாகணும், அது யாரா இருந்தாலும் சரி. அப்படிங்கும்போது யார்கிட்டையும் ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் அவர் பொறுப்பேற்றுட்டு இருந்தேன்னா அது எனக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி மறுத்துறார். இதனால கோபம் அடைஞ்ச இந்திரன் என்ன செய்யறாரு, இப்ப வந்து இந்த தாமினியை இவருக்கு கிடைக்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, கந்தர்வ பல தாமினியை சனி பகவானுக்கு கிடைக்க விடாம பண்ணணும்னா சனி பகவானுக்கு மனசுல தெரியும், தான் அந்தர்யாமியா திராம் ஞானம் பண்ணும்போது தமக்கு யார் பணிவிடை செஞ்சாங்கிறது நல்லா அவர் புரிஞ்சுக்கிறார். இந்த இதனுடைய ஞானத்தினால புரிஞ்சுக்கிறாப்ல. புரிஞ்சுக்கிட்டு இந்த தாமினியை தேடி வரணுங்கிற சப்ஜெக்ட் இருக்கும்போது அவர் தவம் பண்ணட்டும். தவம் பண்ணும்போது இவர்கிட்ட தேவன் சக்தி கிடைச்சிருச்சு. இவரை தேவனாக சனி தேவனாக அங்கீகரிக்க, வெறும் சனியாக இருந்தால் சனி தேவனாக அங்கீகரிக்கப்பட்டு விடுகிறார் முதல். அவன் பண்ணும்போது என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, சனி பகவான் கேட்கல, சனி பகவான் தாமினிக்கு திருமணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன சனியை எதிர்த்து நிற்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கும்போது செவ்வாயை வந்து நாடுறாங்க. செவ்வாய் வந்து என்ன, நவகிரகங்களின் சேனாதிபதி, நவகிரக மண்டலத்துக்கு சேனாதிபதியான செவ்வாய். செவ்வாய் நடும்போது செவ்வாய் என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, அன்டயத்துல வந்து தன்னோட கொடூர பார்வையை வந்து இந்த தாமினி மேல செலுத்துறாப்புல. இதனால் அகங்காரம் கொண்டு தாமினி கோபத்தில் இவன் தவம் செஞ்சு ஒரு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சனியின் மேல ஒரு வெறுப்பை ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி பேச ஆரம்பிச்சிடாப்புல. அந்த நேரம் சனி பகவான் அங்க வர்றாரு. சனி பகவானை வசைப்பாடை விட்டு தாமினி சென்று விடுகிறார். இதை பார்த்து ஆச்சரியம், என்னுடைய பக்தியாக இருந்தவளை இவள், என்னுடைய பக்தியாக இருந்து என்னை அடைய வேண்டும் என்று தவம் செய்தவளாச்சே, ஏன் இப்படி திடீர்னு மாறினார்? ஞான திருஷ்டியால பார்க்கும்போது செவ்வாய் வந்து இந்த மாதிரி அன்டயத், அதான் அது என்ன சொல்லுவாங்க சரியான தப்புன்னு சொல்ல தெரியல, வந்து ஆஹ் சம்பந்தம் இல்லாத விஷயமா வந்து செவ்வாயினோட பார்வை பட்டதுனால வந்த நிலைமை இது அப்படின்னு உடனே அங்காரகனுடைய மண்டலத்துக்கு போயிறார். செவ்வாய் மண்டலத்துக்கு போய் சனி பகவான் வந்து செவ்வாயை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எப்படி நீங்க வந்து தாமினி மேல ஒரு பார்வையிடலாம்னு, ஏன் உன்னோட தனிப்பட்ட விருப்பம் உள்ள பெண்களை நீ வந்து கேட்கிறியாமா? இல்ல, அவை முதல்ல என்னுடைய பக்தை, என்னுடைய பக்தையின் ஒரு குறை ஏற்படாத குறையை தீர்க்க வேண்டிய என்னுடைய கடமை. நீங்க வந்து சம்பந்தமே இல்லாமல் இந்த தாமினி மேல உங்க பார்வையை நீங்க ஏன் செலுத்துறீங்கன்னு போது, நான் யார் மீது எந்த பார்வை செலுத்தணும் செலுத்தக்கூடாது என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு கிடையாது, நீங்க இருந்து சென்று விடுமா, நான் இங்கிருந்து போக மாட்டேன் எனக்கு முடிவு தெரிஞ்சாகணுங்கிறான். இந்த பிரச்சனை நடக்கும்போது புதன் போய் சூரியன் சொல்றாரு, இந்த மாதிரி சனி அங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த செவ்வாய்க்கு சப்போர்ட்டா சூரியன், குரு, ஆஹ் சந்திரன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துறாங்க. சுக்கிரனுக்கு சப்போர்ட்டா சு மன்னிக்கணும், சனிக்கு சப்போர்ட்டா சுக்கிரன் வந்து நிற்கிறார். அப்ப ரெண்டு பேருக்கும் வார்த்தை ஜாலங்கள் நடக்கிறது. ஜாலங்கள் நடக்கும்போது சூரியன் வந்து எச்சரிக்கை பண்ணார், சனி பகவான் இங்கிருந்து சென்று விடுன்னு. அவர் கேட்கிறார், நான் ஒரு தர்மாதிகாரி, கர்மாதிகாரி, நான் எனக்கு வந்து முழுமையான விஷயம் தெரியணும். அன்டயத்துல, அதாவது சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்தில் அவர் எப்படி பார்வையை செலுத்தலாம், அந்த பார்வை உடனடியாக ஒரு ஆபத்து பண்ணணும், அதெல்லாம் நடக்காத விஷயம், அது அதை சொல்ல உனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றாங்க. யுத்தம் நடக்குது, பெரிய யுத்தம். அந்த யுத்தம் நடக்கும்போது சனி பகவான் எதிர்த்தாக்குதல் பண்ணாம இருக்கிறார். சுக்கிரன் எவ்வளவோ வந்து எல்லார்ட்டையும் சொல்றாரு, நீங்க பண்றதெல்லாம் அதர்மம், சனி பகவானோட எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி சனிக்கு ஃபேவரா சுக்கிரன் ஒருத்தர் தான் செய்யறாரு. மற்ற எல்லாரும் இந்த பக்கம் நிற்கிறாங்க, சூரியனோட பக்கத்துல நிற்கிறாங்க. யுத்தம் நடக்குது. யுத்தம் நடக்கும்போது சனி பகவான் வந்து எதிர்த்தாக்குதல் இல்லாம அவங்களோட இதை பூரா தன்னுக்குள்ள ஏத்துக்கிறார். தனக்குள்ள ஏத்துக்கும் போது அங்க மும்மூர்த்திகள் வந்து பேச பேசுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது என்னன்னு. சனி பகவான் வந்து ஈஸ்வரனுக்கு சமமான விளங்கக்கூடிய தன்மையை அடைஞ்சிட்டாரு. இத்தனை பேர் அடித்தனை இதை வந்து என்ன சனி பகவான் தன்னோட விஸ்வரூபம் எடுக்கிறார். ரொம்ப உயரமா பிரம்மாண்டமான உயரம் எடுக்கிறார். எப்படி வாமனாவதாரத்தை திருவிக்கிரம அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்தாரோ அந்த மாதிரி பிரம்மாண்டமா எடுக்கிறாரு. எடுத்தோம்னா எல்லாரும் வந்து இந்த பிரபஞ்சமே வந்து சனிக்குள்ள அடக்கமாக ஆரம்பிச்சிருது. தேவாதி தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து, இவங்களும் எல்லாரும் சேர்ந்து, எந்த தேவேந்திரன் வந்து செவ்வாயை உருவ உசுப்பேத்தி செவ்வாய் பண்ற வேலை இது பூரா வந்து பண்ணோன்னா மும்மூர்த்திகள்லாம் தேடி இந்த இந்த யுத்தத்தை வந்து நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு கேட்கும்போது அவன் கேட்குறான், நிர்ணயம் என்பது ஒன்று இருக்குது, எந்த ஒரு கிரக மண்டலமா இருக்கும் அதுக்குன்னு சில வந்து கால நேரம் ஒதுக்கப்பட்டது. அந்த கால நேரத்தை தவறி இவர்கள் எப்படி இன்னொருத்தர் மீது பார்வையை செலுத்தலாம் அப்படின்னு ஆஹ் மகேஸ்வரனை பார்த்து சிவனை பார்த்து சனி பகவான் கேட்க ஆஹ் கேட்கிறாரு வந்து சூரியன்ட்டையும் இவன்ட்டையும் எப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் இல்லை அப்படி மழுப்பெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா அது தவறு அப்படிமா, இதெல்லாம் வந்து நவகிரக சபையில வந்து விவாதிக்கணும் அப்படிங்கும்போது சனி பகவான் இதே நவகிரக சபை தான், இங்க எல்லா கிரகங்களும் தான் உட்காந்துருக்கோம், நம்ம வந்து இங்கே முடிவு தெரியணுமா. அவன் சிவபெருமான் வந்து சனி பகவான்கிட்டே கேட்கிறார், உங்களுடைய முடிவு என்னன்னு சொல்லிட்டு. அவரவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலம் என்று ஒன்று உண்டு, அதை தான் நம்ம திசாபுத்தின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த திசா காலங்களில் தான் அவங்க பாதிப்பு இருந்து நல்லதோ கெட்டதோ பாதிப்பு தரணும் தவிர நினைச்ச பொருளாம் வந்து பாதிப்பு தந்தாலும் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கும்? அப்ப நல்லது செய்யறவன் இவருக்கு பிடிக்கலங்கிறதுனால அவன் வந்து கெட்டவனா மாறிடுவானா? ஒருத்தனுக்கு வந்து சேரான், இப்ப நான் வந்து என் பார்வையை நான் செலுத்த முடியுமா? இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கிறதுனால நான் பார்வை செலுத்த முடியுமா? எனக்கு நவகிரகங்கள் மேலேயே என்னுடைய பார்வை செலுத்தக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கிறது, நவகிரகங்களே செயல்படாமல் வைக்கக்கூடிய தன்மை எனக்கு இருக்கிறது. அப்ப நான் வந்து என் பார்வை மேலாம் செலுத்தட்டுமா? அது நியாயமா? அப்ப என்னுடைய திசாபுத்தி வரும்போது அந்த பத்தொன்பது ஆண்டுகளில் இல்லை நான் வந்து ஏழரை நாட்டு சனி அஷ்டாஷ்டம சனி வரும்போது இவர் செய்த தப்புக்குண்டான தண்டனையை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இது வந்து கால நிர்ணயம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நினைச்ச நேரத்துக்கெல்லாம் தன்னுடைய விருப்பத்திற்காக வந்து செய்வது எந்த வகையில நியாயம் கேட்கும்போது அங்கிருந்து சபையில வந்து நிர்ணயம் பண்றாங்க. அவங்கவுங்க தசாபுத்தி காலங்களை தான் அவங்களோட தன்மையை வந்து அந்த அது சம்பந்தப்பட்டவங்க மேல நீங்க வெளிப்படுத்தணும், அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி நினைச்ச நேரத்தெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்காரகனை பார்த்து கேட்கிறாரு. இந்த மாதிரி தேவேந்திரன் வந்து இந்த மாதிரி செஞ்சா ஒரு கால் புணர்ச்சினால நடந்துருது, சனி பகவான் வெறும் சக்தி வாய்ந்தனா உருவெடுக்கான இந்த தவறு நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டு சொல்றான் வந்து, தாங்கள் கர்ம வீரர், நான் அதை நிலைநாட்டக்கூடிய ஒரு தர்ம வீரனாக இருந்து உங்கள் ராசியாக மகரத்தில் நான் உச்சம் பெறுகிறேன். அதான் உங்களுடைய கர்ம வினை சரியாக நடப்பதற்கு நானும் உறுதுணையாக இருப்பேன்னு செவ்வாய் வாக்குறுத்தினாலதான் மகரத்திலிருந்து செவ்வாய் உச்சமாறான். அதே மாதிரி சூரியன் வீட் சூரியன் வந்து மேஷத்தை உச்சமா இருக்கிற அந்த காலபுருஷன் முதல் விடம் ஒண்ணுக்கும் பத்துக்கும் தான் எங்க பேச்சு, எனக்கும் என்னுடைய கர்மா ரெண்டு தானே பேச்சு. ஒரு மனிதன் என்பது ஒன்று நான் லக்னம், இன்னொன்று என்னுடைய கர்மையா பத்தாம் இடம். அப்ப இரண்டு தானே பேச்சு நடக்கும்போது அந்த ஒன்னாம் இடத்தை வந்து சனி நீச்சமாகிறான். காரணம் என்ன? தன் தந்தை எங்கு உச்சமாக இருக்கிறார். தந்தை என்னதான் தவறு செய்தாலும் தந்தை தந்தை தான். அவர் முன்னால் நாம் எதிர்த்து வந்து அவருக்கு இதாக நம்ம பாதிப்பு ஏற்படும்படி நடந்துவிடக் கூடாது. அவர் ஆசீர்வாதம் பண்ணாலும் அதை ஏற்றுக்கணும், அவர் சாபம் கொடுத்தாலும் ஏற்றுக்கணும், அவர் புகழ்ந்தாலும் ஏற்றுக்கணும், அவர் தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கணுங்கிறதுனாலதான் மேஷத்தை வந்து சனி பகவான் உச்ச நீச்சமாகிறார். ஸோ இந்த மாதிரி தன்மையில் இருக்கும்போது அந்தந்த கிரகங்களுக்கு அது அதுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் தான் அவர்கள் தன் பார்வை முழுமையாக செலுத்த முடியும் என்பதை காரணத்தினாலதான் ஒன்பதாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா அது அந்த அளவு நற்பலன்களை தராது.
எதிர்மறை விளைவுகளை தரும். அப்போ வந்து இந்த மிருகங்களை துன்புறுத்துறது, அடிக்கிறது, வைக்கிறது, அவன் கர்ம வினையை நிலைநாட்டி ஆகணும். அந்த கர்ம வினையின் தாகத்தால் பூர்வீக கர்மத்தால் அவன் செய்த தோஷங்களை அவன் அடைத்தான் வேண்டும். அப்போ ஒருவனுக்கு கஷ்டம் வரும் பொழுது அவன் எப்படி இருக்கிறான் என்பதை வைத்துத்தான் அவனுடைய உண்மையான மனநிலையை அறிய முடியும். எவ்வளவு கூட தங்கத்தை புடம் போடுறோமோ அவ்வளவு கூட தங்கம் இன்னும். அது மாதிரி மனித வாழ்க்கை அப்படித்தான். எவ்வளவு கூட துன்பங்களை சந்தித்த போதிலும் இறைவழி நாட்டத்திலும் தர்மநெறி தவறாமல் ஒருவன் வாழ்ந்தான் என்றால் அவன் நிச்சயமாக சனியால் மேன்மைப்படுத்தப்படுவான். அவர்களுக்கு சனி கொடுப்பதை ஈஸ்வரனாலும் தடுக்க முடியாது என்கிற ஒரு தன்மையினால தான் இந்த இதை சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். நன்றி.